அப்புறம் மாப்பிள்ள வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது? போகுது போகுது, ஏதோ நல்லா போகுது. இப்படி அடிக்கடி என் பொண்டாட்டி ஊருக்கு போறதுனால ரொம்ப சிறப்பாவே போகுது. என்னடா பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? ஆமா பின்னென்ன, அப்புறம் அவ இங்க இருந்தானா நொய் நொயின்னு ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பா. இப்படி அவ அடிக்கடி ஊருக்கு போறதுனாலதான் நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன். நீயே வேணா பாரு, இந்நேரம் அவ வீட்டுல இருந்திருந்தா இப்படி எங்க வீட்டுல இப்படி நீ நம்மளால பார்ட்டி கொண்டாடி இருக்க முடியுமா சொல்லு? அவ வீட்டுல இல்லாதனாலதான் நம்ம ஜாலியா இருக்கோம். அதுவே என்னமோ சரிதான்டா. எங்க வீட்லயும் ஒரு ராட்சசி இருக்கா, அவளும் இதே மாதிரிதான் எதையாச்சும் சொல்லி நொய் நொயின்னுட்டே இருப்பா. பாத்தியா, எல்லாரோட நிலைமையும் ஒரே மாதிரிதான் இருக்கு. அது என்னமோ உண்மைதான். இன்னைக்கு கூட இப்ப நான் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தனாலதான் விட்டா. நான் மட்டும் இப்படி வந்து குடிச்சிட்டு கிடக்கத பார்த்தா அவ்வளவுதான், டக்குன்னு ஜாக்கி சான் தங்கச்சியா மாறிடுவா. திடீர் திடீர்னு சொய் சொயின்னு பறந்து பறந்து அடிப்பா. அவட்டெல்லாம் என்னால அடி வாங்க முடியலப்பா. வர வர கொஞ்சம் பாடி வீக் ஆகிக்கிட்டே போதா. அவ அடிக்கிற அடியில என்னால தாங்கவே முடியல. சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. தூக்கி போட்டு மிதிச்சுட்டு தான் அடுத்து பேசவே செய்யறா. அது சரி, அப்ப என் நிலைமையோட ஓ நிலைமை ரொம்ப கவலைக்கிடமா இருக்கும் போலயே. ஆமாண்டா, என்ன செய்ய சொல்ற? இந்தா இன்னைக்கே எப்படி வீட்டுக்கு போக போறேன்னு தெரியல. காலையில வந்தேன், சரி வேலைக்கு போயிட்டு வருவோம் தானே வந்தேன். உன் ஃபோன் வருவான், அப்படியே இங்க வந்தாச்சு. இனி வீட்டுக்கு போனா சம்பளத்தை எங்கன்னு கேட்பா. கொடுக்கலைன்னா அதுக்கு ஒரு சண்டை நடக்கும். என்னத்த பண்ண? நீ ஏன்டா வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்த? ரொம்ப நாள் சென்று என் ஃப்ரெண்டு கூப்பிட்டுருக்கான், அவனை பார்க்க போறேன்னு உண்மையை சொல்லிட்டு வர வேண்டியதானே? தங்கச்சியும் உன்னை திட்டிருக்காது, சரி போயிட்டு வான்னு சொல்லியிருக்கோம். நீ தேவையில்லாம எதுக்கு அவங்ககிட்ட ஓயாம போய் சொல்ற? அல்ல தங்கச்சி உன் தங்கச்சி போ. நான் அப்படி மட்டும் சொல்லியிருந்தேன் இந்நேரம் நான் நடந்து இல்ல தவந்து தான் உன் வீட்டுக்கு வந்திருக்கணும். காலை முறிச்சு வீட்டுல போட்டிருப்பா. என்னடா சொல்ற? அட ஆமாண்டா, அவட்ட மட்டும் நான் உண்மையை சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோ, நீ வேலைக்கு போகலைன்னா வெளியே எங்கேயும் போவேனா வாயை மூடிட்டு இங்கேயே கடன் சொல்லியிருப்பா. அவ சும்மாவே கிடக்குற மாடை பாத்துக்க, நான் பால் கறந்து கொடுத்தா கொண்டு போய் சொசைட்டில ஊத்திட்டு வா, அந்த பாலை விய்யி அப்படின்னு ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே கிடப்பா. இதுல வேற நான் இன்னைக்கு வேலைக்கு போகலை, என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன் மட்டும் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க, மொத வேலை அவளுக்கு என் காலை முறிக்கிறதா தான் இருந்திருக்கும். என்னடா நீ பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட? அடா ஆமாண்டா, உண்மையை தான் சொல்றேன். உன்கிட்ட போய் சொல்லி எனக்கு என்ன ஆக போகுது சொல்லு? நம்மளே எத்தனை வருஷம் சென்று பாக்குறோம். ஆனா அதை சொல்லி கேட்டா கூட அவ கண்டிப்பா என்னை விட மாட்டா. மரியாதையா வேலைக்கு போ, வேலைக்கு போயிட்டு வந்து உன் ஃப்ரெண்டெல்லாம் பாத்துக்கலாம்னு சொல்லியிருப்பா. அதனாலதான் அவட்ட சொல்லாம சரி வேலைக்கு போயிட்டு வர்றதாவே இருந்துட்டு போகுதுன்னு வந்தேன். அதெல்லாம் சரிதான் சார். நைட் எப்படி சம்பளத்தை கொடுப்பீங்க? அவங்க தான் சம்பளம் கேட்பாங்களே. அதுக்கு தாண்டா என்ன பண்றதுன்னே தெரியல. உன்கிட்ட ஏதாச்சும் ஐடியா இருந்தா சொல்லு கேட்போம். ஐடியாவா? அட போடா இவனே, என்கிட்டலாம் எந்த ஐடியாவும் இல்லை. காலையில கிளம்பி இங்க வந்தவன் அதெல்லாம் யோசிக்காமையா ஓடி வந்த? எதையாச்சும் யோசிச்சு வச்சுட்டு வந்திருக்கலாம்ல. டே, நீ கூப்பிட்ட உடனே சரி நம்ம ஃப்ரெண்டு பல வருஷம் சென்று கூப்பிட்றானே என்ன ஏதுன்னு கேட்போன்னு ஒரு ஆர்வத்துல ஓடி வந்துட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் பயமே ஸ்டார்ட் ஆச்சு. ஐயோ நைட்டு போய் என்னத்த சொல்ல போறோமோன்னு.
அது சரி, அப்ப இன்னைக்கு நைட்டு உன்னைய தூக்கி போட்டு மிதிக்கிறது உறுதி. அட ஏன்டா நீ வேற, ஏதாச்சும் ஐடியா இருந்தா சொல்றா. ஆரம்பத்திலே இப்படி வாய் வைக்கிற. இல்லைன்னா ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா எனக்கு கடனா கொடு, இன்னைக்கு சம்பளம்னு சொல்லி அவட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போற அன்னைக்கு உனக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன். அடேங்கப்பா, நீங்க தானே? உன்னை ஸ்கூலுக்கு போறப்பல இருந்து எனக்கு நல்லா தெரியும். நீ எல்லாம் காசை வாங்கினா எப்படி கொடுப்பேன்னு தெரியும். உன்னைய நம்பி என்ன தர சொல்ற. காசெல்லாம் கண்டிப்பா கேட்காதப்பா சாமி. எங்க வீட்டுல இருக்க பிசாசு அவ்வளவுதான் என்ன கொன்னே விடும். ஏன்டா அவங்களுக்கு தெரியாம ஒரு இரநூறு முந்நூறுரூவா கூட கொண்டே கொடுத்துட்டு அப்படியே இன்னைக்கு சொல்லி ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிருவேன். சரிடா பாக்குறேன்டா, போகும்போது ஒரு இரநூறு முந்நூறுரூவா வாங்கிட்டு போ, இன்னைக்கு சம்பளம்னு கொடுத்துரு. சரி சரி. டேய் இல்லைன்னு எனக்கு ஒரு ஐடியா தோணுது, நம்ம வேணா அந்த மாதிரி செய்வோமா? என்னடா ஐடியா? நான் சொல்லுவேன், ஆனா அது சரியா வருதா இல்லையா நீ தான் சொல்லணும். சொல்லு சொல்லு, எதுவா இருந்தாலும் சொல்லு. எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாங்கிற மனநிலைமைக்கு என்னைக்கு கல்யாணம் பண்ணணும் அன்னைக்கே வந்துட்டேன். ரொம்ப மோசமான விஷயம்லாம் இல்ல. பேசாம உங்க வீட்டுக்காரம்மாக்கு ஃபோன் போட்டு உன்னை கடத்திட்டோன்னு சொன்னா என்ன? என்னடா இப்படி சொல்ற? என்ன கடத்திட்டேன்னு சொன்னா அவன் முத நம்புவாளா? அதனால தான்டா உன்கிட்ட கேக்குறேன். அவங்களுக்கு ஃபோன் போட்டு சொல்லுவோம், அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு நீ நினைக்கிற? அப்படி மட்டும் நீ சொன்னேன்னு வச்சுக்கோ, அவனை நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுவா. டேய் விளையாட்டுக்கு இல்லடா, சீரியஸா தான் கேட்குறேன் நான். இங்க பாரு, உன் வீட்டுக்காரம்மாக்கு ஃபோனை போடுவோம். ஃபோனை போட்டு உங்க வீட்டுக்காரர் இப்படி நாங்கள் கடத்தி வச்சிருக்கோம், ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்தை கொடுங்க, அப்பதான் நாங்கள் விடு வெளியே விடுவோம் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க கண்டிப்பா பயப்படதாண்டா செய்வாங்க. இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரிலாம் அங்க எதுவும் நடக்காது. நீ மட்டும் அப்படி ஏதாச்சும் சொன்னேன்னு வச்சுக்க, அவ ஃபோன்ல உன்னைய திட்டிட்டு அப்படியே அவனை வச்சுக்கோங்க, அவன் பத்தாயிரம் ரூபாய்க்கெல்லாம் ஒர்த்து இல்லை, நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பா. அவன் எனக்காகலாம் பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வர மாட்டா, பாத்துக்க. டேய் அதை எப்படிடா நீ சொல்லுவ? அதெல்லாம் கண்டிப்பா கொண்டு வருவாங்க. நம்ம வேணா ட்ரை பண்ணி பார்ப்போமா? சரி, அப்படியே அவ பத்தாயிரம் ரூபாய் கொண்டு வருவானே வச்சுக்கோ. அந்த பத்தாயிரம் ரூபாய் வச்சு நம்ம என்ன பண்றது? யாரா அவன் கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்கான்? ஆளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி எடுத்துக்குவோம். என்ன சொல்ற? உனக்கு அஞ்சாயிரம் ரூபா, எனக்கு அஞ்சாயிரம் ரூபா. நம்ம பாட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இங்கேயே இருந்து நம்ம பாட்டுக்கு ஜாலியா இருந்துட்டு போகலாம். என் வீட்டுக்காரம்மா வர்றதுக்கும் ஒரு வாரம் ஆகும். நம்ம பாட்டுக்கு வந்தோமா தின்னமா தூங்கினோமா யார் தொந்தரவு இல்லாமல் இருக்கலாம். அது என்னமோ சரிதான். அதுக்கு அவ பத்தாயிரம் ரூபா கொடுக்கணுமே, அவ கண்டிப்பா கொடுக்க மாட்டா. அப்படி அவ பத்தாயிரம் ரூபா கொடுத்தாலும் ரெண்டு மூணு நாளைக்குள்ள நான் இங்க தங்க முடியாது. இப்பவே அவனை அனுப்பிவிடுன்னு சொல்லுவா. அப்ப என்ன பண்றது? டேய் முத கேப்போம்டா. கேட்டுட்டு அவங்க பத்தாயிரம் ரூபா கொடுத்துட்டாங்கன்னு மட்டும் வச்சுக்க. நம்ம பாட்டுக்கு இங்க ஒரு ரெண்டு மூணு நாள் இருப்போம். அவங்க ஃபோன் அடிக்கும் போது எடுத்து ஆ இப்போ அனுப்பிடுறோம், ஆ அந்த அப்போ அனுப்பிடுறேன், ஆ அப்புறம் அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இங்கே இரு. இங்கே பாரு, என் பொண்டாட்டிலாம் சிபிஐ விட மோசமானவ. நீ ஃபோனு போட்டவொடனே தெரிஞ்சு போயிரும் நீ யாரு எங்கேருந்து ஃபோனை போடுறன்னு உன் டீட்டெயில் பூராத்தையும் எடுத்துருவா. சும்மா ஏதாச்சும் பண்ணிக்கலாம சே பேசாம இருறா. நான் பாட்டுக்கு ஒரு நாள் சம்பளம் இல்லாமல் போனா கூட ஒரு குத்தோட முடிஞ்சு போயிடும். சும்மா அதை பண்றேன் இதை பண்றேன்னு என்னையும் சேர்த்து உள்ளே இழுத்து விட்டுறாத.
சரி விடு, அதுக்கு மேல ஓ விருப்பம். சரிடா, மணி இப்ப எத்தனை இருக்கும்? அதான் நிலாவே வந்துருச்சே, நைட் ஆயிருச்சு போல. சரி, அப்ப நான் அப்படியே மெதுவா வீட்டுக்கு கிளம்புறேன். இதுக்கு மேல இங்க இருந்தா அவ்வளவுதான், அவனை கொன்னே விடுவா. சரிடா, அப்ப நீ கிளம்பு. அப்ப நாளைக்கு வர்றியா? அட போடா, நீ வேற. இன்னைக்கே சம்பளத்துக்கு அவட்ட என்னத்த சொல்லி சமாளிக்க போறேன்னு தெரியல. இதுல நாளைக்கு வேறயா? சரி, ஒரு முந்நூறுரூவா கை மாத்தா கொடு, நான் வேலைக்கு போயிட்டு உனக்கு கொண்டு வந்து தாரேன். சரிடா வா, காசு எடுத்து தாரேன். ஆனா நீலாம் என்னைக்கு மாட்ட போறியோ தெரியல. நீ வேற போகும்போதே வாய் வைக்காதடா. சரி சரி விடு, இருந்தாலும் நான் சொன்ன ஐடியாவை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அட சும்மா இருறா, நீ வேற. அப்படி மட்டும் பண்ணே அவனை கொன்னே விடுவா. டேய், இருந்தாலும் நம்ம ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம்டா. ஒருவேளை தங்கச்சிக்கு உன் மேல பாசம் இருந்துச்சுன்னா அது உனக்கும் இப்ப தெரிஞ்சிரும்ல. அதனாலதான் சொல்றேன், நம்ம வேணா ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போமா? சரி, என்னமும் பண்ணு. ஆ, இப்ப சொன்ன பாரு, இதுதான் கரெக்டான வார்த்தை. இரு, நான் ஒரு தடவை ஃபோன் போட்டு பார்க்கறேன். ஆ, ரிங்கு போகுது ரிங்கு போகுது. டேய், என் ஃபோன்ல இருந்து வேற அடிக்கிற, பார்த்து கவனமா பேசு. சரிடா சரிடா, நான் என் ஃபோன்ல இருந்து அடிப்போன்னு பார்த்தேன். அப்புறம் எப்படி என் நம்பர் உனக்கு கிடைச்சிச்சுன்னு கேட்டுட்டாங்கன்னா, அதனால தான் உன் வீட்டுக்கார கடத்தி உன் வீட்டுக்கார ஃபோன்ல இருந்தே நான் ஃபோன் பேசுறேன்னு சொல்லிடுவேன். அதுக்காக தான் இப்போ உன் ஃபோன்ல இருந்து பேசிட்டு இருக்கேன் நான். ஏதோ பல வருஷமா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற மாதிரியே பேசுற. அதெல்லாம் அப்படிதான், தானா வரும். சரி சரி, பேசு பேசு. ஆ, எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க. ஹலோ.
ஹலோ, யோ எங்க போன? நைட் ஆயிடுச்சு, நாளையும் காணா பெரையும் காணா.
ஏமா, நீ வாட்டு என்ன மிரட்டிக்கிட்டு இருக்க? நான் யார் தெரியுமா? உன் வீட்டுக்கார பிடிச்சி கடத்தி வச்சிருக்கேன். மரியாதையா ஒரு பத்தாயிரம் ரூபாயை கொண்டு வா.
என்ன பத்தாயிரம் ரூபாயா?